சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 9ஆம் நாள், 2024 டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை, 9ஆம் தேய்பிறை இரவு 9 மணி வரை. அத்தம் விண்மீன் மாலை நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 959வது திருக்குறள். நிலத்தில் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு. தலம் திருநல்லம். முதலாம் திருமுறை. நாகத்தனையானும் நளிர்மாமலரானும் போகத்தியல்பினால் பொலிய அழகாகும் ஆகத்தவளோடும் அமர்ந்தங்களகாரும் நாகம் மறையார்த்தா நலம் நகரானே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்கு வேலூர். ஆறாம் திருமுறை. பன்னியனை வெங்கொடியால் வாகன் தன்னை படசடை மேல் புனல் கரந்த படிரன் தன்னை நன்னியனை என்னாக்கி தன்னானானை நான் மறையின் நற்பொருளை நளிர்வெண்திங்கள் கன்னியனை கடிய நடை விடையொன்றேறும் காரணனை நாரணனை கமலத் தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், உமாபதி சிவாச்சாரியார், கடாம்பியாசான், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், சுரைக்காய் சுவாமிகள், ஆவடி சட்டி சித்தர், ஆனாய நாயனார், குறிஞ்சிப்பாடி சோழ சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, ஆப்பாடி, கானாட்டுமுள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றார் நாள்மறை ஆனொடு மாலுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாய் உள்ளெரியாய் மிக ஒத்தூர் நின்றீரே உமை நேடியே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 39. இருவகைச் சார்பாம் ஒருபுறப்பற்றும் இடையதாம் கடையுடல் பற்றும் விரிகரணங்களாகு முள்பற்றும் எனத் திரிவிதம் விளங்கிடும் இத்திரிவிதத்தினையும் காத்து இரங்கரணம் சேர்த்தி ஒன்றாக் கொடுகுள் பற்றும் வருபுறப்பற்றும் என இரண்டாக மதிப்பர் அவனம் துறவையுமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிது என நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறைச் செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.